Rainbow 360 அன்பர்களுக்கு வணக்கம். நம்ம Rainbow 360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு மீண்டும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். சப்ஸ்கிரைப் பண்ண போகிறவங்களுக்கு முன்னதாகவே நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்லாம் இன்பாக்ஸில் உங்கள் கமெண்ட்டுகளை போடுங்க. இப்போ நம்ம விஸ்வாவசு வருடத்துக்கான புரட்டாசி மாத லக்ன பலன்களை பார்க்கலாம். மீண்டும் சொல்கிறேன், லக்ன பலன்கள். எல்லாரும் ராசி பலனே சொல்லிகிட்டு இருப்பாங்க. நீங்கள் என்ன லக்ன பலன்னா, ஜோதிட முறைப்படி ராசி பலனை விட லக்ன பலன் சிறப்பாக பலன் தரும் என்பதை அறிந்து நம்ம சேனலில் லக்ன பலனை நம்ம போட ஆரம்பிச்சிருக்கோம். அன்பர்கள் இதை தொடர்ந்து கவனித்து உங்களுடைய அனுபவங்களை எங்களோட பகிர்ந்துக்கணும். இப்போ லக்னமே தெரியாது அப்படின்னா என்ன பண்ணுறது அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட பிறந்த குறிப்புகளை அனுப்புனா உங்களுக்கு உங்களோட லக்னம் என்னன்னு கணித்து அனுப்பப்படும். அதை வச்சு நீங்கள் லக்ன பலனை பார்த்துக்கலாம். ஓகே, இப்போ நம்ம லக்ன பலனுக்குள்ளே போவோம். மகர லக்ன அன்பர்களே, உங்களுக்கான புரட்டாசி மாத, அதாவது செப்டம்பர் 17லேருந்து அக்டோபர் 17 வரையான உங்கள் மகர லக்ன பலன்களை பார்ப்போம். லக்னாதிபதி 3இல் அமர்வு, பெரிய அளவில் உண்டான கடன் தீர்வு செய்யப்படலாம். ஒரு சிலருக்கு இழுபறியாக இருந்து வந்த வெளிநாட்டு மேல் படிப்புக்கான தொடர்பு வெற்றியை தரும் மாதம் ஆகும். லக்னாதிபதி 3இல் அமர்வு, தனஸ்தானத்தில் ராகுவின் அமர்வு, தொழில் ஸ்தானத்தில் செவ்வாயின் அமர்வு. இந்த அமைப்பு தொழில் ரீதியாக நீண்ட தூர முன்னேற்றத்திற்கு அச்சாணியாக அமையும் மாதம். லக்னாதிபதி நீச்ச கதி நோக்கி போவதால் சிலருக்கு உடல் உபாதைகள் கடுமையாக ஏற்பட்டு அறுவை சிகிச்சை ஏற்பட வாய்ப்புள்ளது. இது சம்பந்தமாக அதிக கவலையை ஏற்படுத்தும். குரு 6இல் அமர்வு, அதிக பொருள் செலவும் ஏற்படலாம். கோவில் ஊழியர், அறக்காவலர், தர்மகர்த்தா இவங்களுக்கெல்லாம் சிலருக்கு இடமாற்றம் ஏற்படும் வாய்ப்புள்ளது. வரவேண்டிய பணப்பட்டுவாடா மீள கிடைக்கும் மாதம். சிலருக்கு தொழில் செய்யும் இடத்திற்கருகே இருப்பிடத்தை மாற்றும் யோகம் ஏற்படலாம். சிலருக்கு இருக்கும் வீடு கைவிட்டு போகும் வாய்ப்புகள் உள்ளது. ரியல் எஸ்டேட் துறையில் தொழில் விஷயமாக நீண்ட தூர பிரயாணம் செய்து பிரயாசை மேற்கொள்ள நேரிடும். தொழில் ரீதியாக தொழில் சார்ந்து பெரிய அளவில் கடனை கொடுக்கும். மொத்தத்தில் இந்த மகர லக்னக்காரர்களுக்கு இந்த மாதம் பிளாக் அண்ட் ஒயிட் அப்படிங்கிற மாதிரி ப்ளஸ் மைனஸ் ரெண்டும் பாதி பாதி நல்லதும் கெட்டதும் சேர்ந்தே நடக்கக்கூடிய சுமாரான மாதமாகவே இருக்கிறது. நன்றி, வணக்கம்.